மீனம் ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க புத்திசாலிகளாகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம், தொண்டு செய்யக்கூடிய ஆர்வம், ஒழுக்கம், பொறுமை மற்றும் தொலைநோக்கு பார்வை, இப்படி சிறப்பான குணங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மீனம் ராசி. இந்த ராசியோடைய அதிபதி வியாழன். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு அபரிவிதமான சக்தியும் அன்பும் இருக்கும். தொண்டு செய்வதில் அதிகமாக ஆர்வம் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதுல கூட இன்பம் காண்பீங்க. ஒழுக்கம் நிறைந்த நபர்களாகவும் நல்ல நடத்தை கொண்ட நபர்களாகவும் மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பாருங்க, கடினம் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலையுமே சிறப்பாக செயலாற்றக்கூடிய முனைப்போடு இருக்கக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு? இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான விஷயம் நடக்கும், என்ன மாதிரியான பாதகமான விஷயம் நடக்கும்? மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரருக்கும் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை மாற்றத்தால் வரக்கூடிய தாக்கங்கள் என்ன, இது பற்றின முழுமையான விளக்கத்தை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்குமே எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை நீங்கள் எளிய முறையில் கணிச்சுக்கலாம். மீனம் ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தா மீனராசி அன்பர்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய தொல்லை தந்திருக்கும். அந்த உடல் உபாதைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். மருத்துவ செலவு குறைந்து காணப்படும். எல்லா விஷயத்திலையுமே மனக்கவலை இருந்திருக்கும். அந்த கவலைகளுமே நீங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய தாயின் உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. திட்டமிட்ட காரியங்கள் செஞ்சு முடிக்க முடியாம சிறு சிறு தடங்கள் தடை வரலாம். உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த தடைகள் இருந்து நீங்க நீங்கி நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானோட பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் நாங்கள் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பிறக்க குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் அதற்கு தகுந்த ஒரு முன்னேற்பாடுகளை தொடங்கிட்டு செய்யுங்க. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. தொழில் வியாபாரத்தில் இப்படி இருந்தால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற முடியும். பண வரத்து அதிகரிக்கும். பாக்கிகளுமே வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூடுதலாக கொஞ்சம் உழைக்கணும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கொஞ்சம் தாமதமாக வந்து சேரும். குடும்பத்தில் இதமான சூழல் இருக்கும். உறவினர்கள் வருகை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பெண்களுக்கு திடீர் செலவு வரலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ரொம்பவுமே கவனமாக அவங்களோட பாடங்களை படிச்சிங்கன்னா முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும்.
இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க தான் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ராசிநாதன் சுகஸ்தானத்துல சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இதுவரைக்கும் மறைஞ்சிருந்த உங்களோட செல்வாக்கு மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்க போகுது. எதை தொட்டாலும் தோல்வி அப்படிங்கிற நெருக்கடி இந்த நிலை மாறும். தோல்வி நிலை மாறி வெற்றி நிலை உருவாகும். எதை தொட்டாலுமே வெற்றி வாய்ப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்து சேரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வுமே உருவாகும். விரைய செலவால் அவதிப்பட்ட வந்த நிலை மாறும். உடல்நிலை சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்திலையுமே நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை ஒவ்வொன்றா முடிவுக்கு வரப்போகுது. மனதில் நிம்மதி இல்லை, உறக்கம் இல்லை, இப்படி இருந்த நிலை இப்போ மாறப்போகுது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட கிடைக்கும். புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. பணவரவு அதிகரிக்கும். வியாபாரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் இப்ப கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வயதானவர்களை சந்திச்சு அவங்களுக்கான நெருக்கடிகளை நீக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தைரியமா செயல்பட்டா நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். விரையாதிபதி சனி வக்கரமா இருக்கக்கூடிய இந்த நிலையில அங்கு ராகு சஞ்சாரம் செய்யறாரு. ராசிநாதனுடைய பார்வை விரயஸ்தானத்தில் இப்ப உங்களுக்கு உண்டாகியிருக்கு. இதனால இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்க போகுது. உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கி உடல்நிலை சீராகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். மாதம் முழுவதும் ருணரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய செல்வாக்கு இப்ப உயர்ந்து காணப்பட போகுது. உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மருத்துவ செலவு குறையும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க உங்ககிட்ட வந்து சரணடைய போறாங்க. இந்த மாதிரி நிலை உருவாகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். மறைமுக தொல்லையுமே நீங்கும். வம்பு வழக்கு இந்த நிலையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டாகும். எல்லா வகையிலுமே உங்களோட நிலை உயர்ந்து காணப்பட போகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் உண்டாகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால பணவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள்கிட்ட இருந்த நெருக்கடி விலகி ஒவ்வொரு எதிர்பார்ப்புமே நிறைவேற போகுது.
பெண்களின் மாங்கல்யத்திற்கு ஏற்பட்ட சோதனை நீங்கிடும். சிறப்பான ஒரு முன்னேற்றம் வரும். ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக செயல்பட்டு வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்குமே இந்த மாதம் யோகமான ஒரு மாதம். ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இப்போ சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே பாருங்க பணப்புழக்கம் அதிகரித்து இருக்கும். வர வேண்டிய பண வரவு சீராக இருக்கும். வாங்க நினைச்ச இடத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. வங்கியில கேட்டிருந்த கடன் தொகை இப்போ கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி செய்வதற்காக நீங்க மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். உறவுகளுடன் ஏற்பட்ட சண்டை சச்சரவு நீங்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்குமே உறவினர்களின் ஆதரவு பக்கபலமா இருக்கும். சத்ருஜயஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால செல்வாக்கு உயரும். எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் ஏற்படும். ராசிநாதன் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்துல கிடைக்கிறதுனால மறைஞ்சிருந்த செல்வாக்கு இப்ப வெளிப்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஜீவனஸ்தானம் பலம் அடைகிறதுனால தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய வேலையிலிருந்த நெருக்கடி காணாமல் போகும். விரயஸ்தானம் குருவின் பார்வை கிடைக்கும் கூடிய வாய்ப்புங்கிறதுனால சுப செலவுகள் வரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் நலனுக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி வாய்ப்பாக இருக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய யோகம் கூட உண்டாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். இந்த மீனம் ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டதி ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காருக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த 3 நட்சத்திரத்திலும் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு பார்க்க போறோம். குரு இந்த ராசியில ஆட்சி புரியறதுனால அவரோட பகை ராசியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமடையும் ராசியாகவும் இந்த மீனம் ராசி இருக்கு. இந்த ராசியோட குறியீடு பார்த்தா மீன்களா இருக்கும். மீன ராசிக்காரங்க வைத்தீஸ்வரன் கோவில் சென்று தையல் நாயகி சமேத வைத்தியநாதரை வழிபட்டு வருவதன் மூலம் சகல செல்வங்களும் பெற முடியும். அனைத்து வித பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர வைத்தியநாதரை வழிபட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். குடும்பத்தோடு வைத்தியநாதரை மனமுருக வேண்டி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வளம் பெற்று எல்லா வித தடைகளும் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க பெற முடியும். மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழிக்கு அருகில வைத்தீஸ்வரன் கோவில் அமைஞ்சிருக்கு. வைத்தியநாதர் ஆலயம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இவங்களால பாடப்பட்ட திருத்தலம் தான் இந்த தலம். பாடல் பெற்ற காவிரி வடகர ஆலயத்துல 16வது தலமா இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் சென்று மீனராசி அன்பர்கள் வருடத்துல ஒரு முறையாச்சும் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும்.
அது மட்டும் இல்லாமல் மருத்துவராக இருந்து மக்களின் பிணிகளை தீர்த்தது தான் இந்த இறைவன். அதனால தான் இந்த கோவில் மூலவருக்கு வைத்தியநாதர் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. வைத்தியநாதரை தொடர்ந்து வழிபட்டீங்கன்னா மீனராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும், எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தையும் அடைய முடியும். மீனராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே வருடத்தில் ஒரு முறையாவது இந்த ஆலயம் சென்று வழிபட்டு பாருங்க, நன்மை உண்டாகும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி நேயர்களே.